வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் கோவக்காய் கொள்ளு சேர்த்து ஒரு சுவையான சமையலை செய்ய போகிறோம். சத்தும் சுவையும் நிறைந்தது. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்து நல்லா அலசிட்டு இந்த நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தடிமனான துண்டுகளாகவே நறுக்கிக்கோங்க. ஒரு வாணலி சூடு பண்ணி 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது இந்த சமையல் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கொள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், நான் பெரிய ஸ்பூன், அதாவது டேபிள் ஸ்பூனில் தான் சேர்க்குறேன் எல்லாமே. இது பாதி அளவுக்கு வறுபட்டதும் 1 டேபிள் ஸ்பூன் தனியா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் இதுக்கு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம சேர்க்கிற மிளகாயோட காரம் தான். இப்போ இது வறுபட்டதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து ஒரு 5 செகண்ட் அப்படி வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். இது ஒரு கப்பில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நாம் இதே கடாயில் வந்து ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறோம். இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் பொரித்து எடுக்க போகிறோம். அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். முழுசாக சேர்த்து வருங்க, அப்போ தான் அதோட சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்து செய்யலாமான்னா இந்த மாதிரி செய்கிறதுக்கு பெரிய வெங்காயம் பயன்படுத்தினா அந்த சுவை வந்து நல்லா இருக்காது. அதனால தான் இது முழுவதுமாக நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்பவே ஒரு சுவையும் கூட, ஆரோக்கியம் நிறைந்த ஒரு உணவும் கூட. ஸோ இதை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க இந்த மாதிரி. இதையும் ஒரு கப்பில் எடுத்து தனியாக நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து கூடுதலாக இருக்குது, நான் மிச்ச எண்ணெயை எடுத்துடுறேன். கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். இது சூடாகவே இருக்கும் இல்லையா, இதிலே கொஞ்சம் கடுகு போட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துருங்க. பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக வருந்ததும் நாம் நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காய்களை இதில் நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, இந்த கோவக்காய்களை சேர்த்துடணும். இந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த கோவக்காய்கள் இந்த அளவுக்கு நல்லா பச்சையாக இருக்கணும், அதாவது பழுத்து இருக்கக்கூடாது. அப்போ தான் இதில் வந்து சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு கோவக்காய் தான் பழுத்து இருந்தது, நான் அதை வேஸ்ட் பண்ணாமல் அதில் சேர்த்துட்டேன் நான். இப்போ இதை கோவக்காய்களை நறுக்காமல் முழுசாக அப்படியே இடிச்சிட்டு செய்தாலுமே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் சேர்த்து அதுலேயே நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். இதை செய்யலாம். நான் அதை இன்னொரு பதிவாக போடுறேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அந்த கோவைக்காய்களை அந்த எண்ணெயில் நல்லாவே வதக்கிடணும். அந்த வெடிப்பு அடங்கி அந்த காய் வந்து நல்லா சுருங்க ஆரம்பிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி, அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் தெளித்து விட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் போல் வேக விடுங்க. நடுவில் நீங்கள் ஒரு 2 தடவை எடுத்து கிண்டி விடலாம், இல்லைன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும், அதுக்காக தான். ஸோ இது வந்து வேகட்டும். இதுக்கு நடுவில் நாம் வெங்காயம் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். அதே மாதிரி வறுத்த பருப்புகள் இருக்குது இல்லையா, இதை வந்து ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கொரகொரப்பான பொடியாக அரைச்சிருங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. கோவக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு.
இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லாவே அது நசுங்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அதாவது முழுசாக வேகலை, ரொம்ப சாஃப்டாகவும் இது வெந்துடக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது, இந்த மாதிரி பச்சுன்னு இருக்கிற ஃப்ரெஷ் காய் எடுத்து செய்யும் போது கோவக்காயோட நிறம் வந்து கடைசி வரைக்கும் மாறாது. அதை நீங்கள் நோட் பண்ணலாம். ஸோ இப்போ நாம் இந்த வறுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த வெங்காயத்துலேருந்து அந்த எண்ணெயும் ரிலீஸ் ஆகி அந்த கோவக்காய் கூட கரெக்டாக மிக்ஸ் ஆகும். அதனால் நம்ம வேறு எதுவும் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற பொடியை நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொடி தவிர மற்ற எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டேன். இதில் பொடி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் சுவையுமே கூடுதலாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதில் சேர்த்துருங்க. சேர்த்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ட்ரை ஃப்ரையாக சாப்பிட்றத விட இதை கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிட்டா தான் இன்னுமே ஒரு சுவை இருக்கும். அதனால் ட்ரையாக வந்து நான் விடலை. ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயுமே ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் மறுபடியும் தண்ணி தெளித்து ஒரு 2 நிமிஷம் போல் மூடி வச்சு வேக விட்டுடலாம். இதே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி வச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் வந்து ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறோம். இதே வந்து ஃபைனல் வரைக்கும் ஒரு ஒரு பொருள் நம்ம ஆட் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப் இப்படி பண்ணும் போது தான் அந்த சுவை வந்து அதில் நல்லா அப்சர்வ் ஆகும். நம்ம ஒரே டைமில் எல்லாமே பண்ணிவிட்டு அந்த சுவை வந்து இப்படி கிடைக்காது. இப்போ பாருங்கள், நமக்கு அது பொடி நல்லா மிக்ஸ் ஆகி அந்த கோவக்காய் அப்போ கூட பாருங்கள் நிறம் மாறாமல் இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டு ஃபைனலாக சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஒரு 10 செகண்ட் போல். ஒரு சுவையான கொள்ளு சேர்த்து கோவக்காய் பொரியல் அற்புதமான சுவையாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை கடையல், அதுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். இன்னொன்று, இதை வெறுமனே சாதத்தில், சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் ஒரு சைட் டிஷ்ஷாக தாராளமாக சாப்பிடலாம். நான் எப்போவுமே சுடு சாதத்தில் சேர்த்து தான் சாப்பிடுவேன் கோவக்காயை. டயட்டில் இருக்கிறவங்க, டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு ரெசிபினே சொல்லலாம். நீங்களுமே செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.